நாங்கள் தொடர்ந்து ஒன்றாகவே பயணிப்போம் நாங்கள் இருவரும் எங்களுடைய தலைவர் அண்ணன் மாவை என்னுடைய நண்பர் சுமந்திரன் அவர்களும் என்னோடு இன்னொரு வேட்பாளராக இருந்த ஜோகிஷ் அவர்களும் வெற்றி பெற்ற என்னுடைய நண்பன் ஸ்ரீதரனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதான் சார்ந்தது எங்களுடைய இனத்துக்கான அடிப்படை உரிமைகள் சார்ந்தது

தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி தலைவருக்கான தமிழரசு கட்சி தலைவருக்கான தேர்தலிலே ஆரோக்கியமாக எங்களுடைய கட்சி ஒரு உட்கட்சி ஜனநாயகத்தை இன்றைக்கு நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு முன்மாதிரியாக நிகழ்த்தி இருக்கிறது இதிலே வெற்றி பெற்ற என்னுடைய நண்பன் ஸ்ரீதரனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதலை நான் முதலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நாங்கள் இருவரும் எங்களுடைய தலைவர் அண்ணன் மாவை இத்தனை காலமும் தமிழர் கட்சி பொறுப்பு இப்பொழுது தலைமை பொறுப்பு இப்பொழுது ஸ்ரீதரனுடைய தலையிலே சுமத்தப்பட்டிருக்கிறது மிகவும் சந்தோஷமான விஷயம் இந்த பயணத்திலே நாங்கள் தொடர்ந்து ஒன்றாகவே பயணிப்போம் இது நாங்கள் இருவரும் தேர்தல் காலத்திலேயே இந்த காலத்திலேயே தெளிவாக மக்களுக்கு சொல்லி வந்த ஒரு விடயம் அப்படியாகவே தொடர்ந்து தொடர்ந்து பயணிப்போம் ஆகவே என்னுடைய முழுமையான முழுமையான ஆதரவை தலைவராக ஜனநாயக முறையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஸ்ரீதரன் அவர் தலைவர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு முழுமையாக வழங்குவேன் என்பதை இந்த வேளையிலே அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ளேன் முதலே என்னை இந்த தலைமைத்துவத்துக்கு தெரிவு செய்வதற்கு காரணமாக இருந்த இயற்கை என்கிற இறைவனுக்கும் எனக்காக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சரி அயராது உழைப்பு ஒவ்வொருவர்களையும் எங்களுடைய பொதுச்சபை உறுப்பினர்களுடைய அந்த மிக பெறுமதியான வாக்குகளால் என்னை தலைவராக தெரிவு செய்து கொண்டமைக்கு முதலில் என்னுடைய நம்பிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களுடைய கட்சியினுடைய வரலாற்றிலே ஒரு ஜனநாயக ரீதியான உரையாடலூடாகவும் ஜனநாயக ரீதியான செயல்முறை கூடாகவும் வரலாற்றிலே நாங்கள் ஒரு புதிய அத்தியாயத்தை பதித்திருக்கிறோம் இது பல பேருக்கு பல நம்பிக்கைகளை தந்திருக்கிறது பல இளைஞர் யுவதிகளிடம் கூட கட்சி பற்றிய அதீதமான அக்கறைகளை கொள்ள வைத்திருக்கிறது என்னுடைய நண்பர் சுமந்திரன் அவர்களும் என்னோடு இன்னொரு வேட்பாளராக இருந்த ஜோகேஷ் அவர்களும் நாங்கள் இணைந்து இந்த கட்சியினுடைய செயல்பாட்டிலே இன்னும் இன்னும் பல வழிகளில் எங்களுடைய கட்சியை எங்கள் மக்களுடைய உரிமைக்காக தேசிய இருப்புக்காக தமிழ் தேசியத்தினுடைய ஒவ்வொரு அங்குல இருப்புக்காகவும் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய பொறுப்போடும் கடமையோடும் செயல்படுவோம் அந்த கடமையை சரியாக செய்வோம் அதற்காக நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் பல ஊடகங்களுக்கு ஊடாக எங்களுடைய ஒற்றுமையையும் பலத்தையும் நாங்கள் தெளிவுபடுத்தி இருந்தோம் நண்பர் சுமந்திரன் அவர்கள் கூட மிக தெளிவாக பல இடங்களில் சொல்லியிருந்தார் ஆகவே எங்களுடைய பங்கு என்பது இனம் சார்ந்தது எங்களுடைய தமிழ் தேசிய இனத்தினுடைய இருப்பு சார்ந்தது எங்களுடைய இனத்துக்கான அடிப்படை உரிமைகள் சார்ந்தது அந்த உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் எல்லோரும் எங்களுடைய கரங்களை ஒன்றாக பலப்படுத்துவோம் குறிப்பாக மீண்டும் மீண்டும் எங்களுடைய பொதுச்சபை உறுப்பினருடைய அயராத உழைப்பு ஒவ்வொருவருடைய சிந்தனை புலம்பெயர் நாடுகளிலும் சரி இந்த உள்நாட்டிலும் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களுடைய மன எண்ணங்கள் இறை நம்பிக்கைகள் அவர்களிடம் இருந்த எண்ணங்கள் எல்லாமே எங்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறது அந்த சந்தர்ப்பத்தை சரியாக நானும் ஏனையவர்களும் இணைந்து நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் அதற்கான ஒரு வாய்ப்புக்காக உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் நம்பிகளை கூறி தொடர்ந்தும் உங்களோடு நாங்கள் பயணிப்போம் தலைவர் தேர்வுக்காக நீங்கள் நிச்சயமாக கண்டிப்பாக நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஏனையவர்களையும் இணைத்து வெளியில் இருக்கின்ற தேசியத்தோடு இணைந்து வரக்கூடிய அனைவரையுமே இணைத்து எங்களுடைய மக்களின் விடுதலைக்காக நாங்கள் ஒரு புதிய விடுதலை பாரம்பரியத்தை ஆரம்பிப்போம் அதற்காக நாங்கள் எல்லோரும் இணைந்து தான் செயல்படுவோம் நல்ல ஒரு ஜனநாயக உரையாடல்கள் ஊடாக தொடர்ந்தும் எங்களுக்குள்ள இருக்கின்ற குழு செயல்பாடுகள் ஊடாக அந்த உரையாடல் நாங்கள் இங்கே நடந்த தேர்தலுக்கு அப்பால் மக்களிடம் வெளியிலேயே மக்களிடம் ஒரு எண்ணங்கள் உண்டு அந்த மக்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய வகையில் எங்களுடைய செயல்பாடுகள் மீண்டும் மீண்டும் சிறப்பாக அமையும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள் வெற்றி பெற்று என்ன சொல்ல விரும்புகிறீங்க எல்லோரும் அமைதியாக இந்த வெற்றியை ஏற்றுக்கொண்டு நாங்கள் யார் மீதும் யார் தாக்குதல்கள் நடத்தாமல் மிக கண்ணியமாகவும் பொறுப்போடும் நாங்கள் ஒரு தேசிய விடுதலைக்காக ஒன்று சேர்ந்திருக்கின்றவர்கள் அந்த தேசிய விடுதலைக்காக மீண்டும் மீண்டும் நாங்கள் பொறுப்போடு நடந்து கொள்வோம் அந்த பொறுப்பு அவருடைய மனங்களை நோவடிக்க கூடாது அதை ஒரு போட்டி நடைபெற்று முடிந்திருக்கிறது தெரிவுகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன இனியும் நாங்கள் எங்களுக்குள் அந்த முகப்புத்தக போராட்டங்களை அல்லது தவறான எழுத்துக்களை தவிர்த்து இனிமேல் கட்சியை வளர்ப்பதற்கான மோட்டிவேஷன் ஊக்குவிக்கும் அடிப்படையில் உங்களுடைய எழுத்துக்கள் அமைய வேண்டும் என்று மிக பணிவாக வேண்டுகிறேன் சார் चलो सर आप ये कोने में आना कोड करें ओके सर बैठते कंटिन्यू करो चलो लाल गोवी अम्मा आलय एसी ये पुल्लेय बटेट कड़े से जूता दिला रेड क्रॉस वाहन से ओडीपाव नहीं आता नहीं मिलामा आवाज हेलो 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 पास नहीं मन का টাপ প্যাকেজ ফর মাত্র 200 টাকা আমরা আপনাকে কম সিলেক্ট